ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். அதே மாதிரி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய வீடியோ, நான் போடுற வீடியோ ஒவ்வொரு முறை போடும்போதும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதுனால தான் நான் வந்து மோட்டிவேஷன் ஆகி நல்ல ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்றைக்கும் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, valparai யில் உள்ள boathouse தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் valparai யில் உள்ள boathouse. நம்ம கீழே வந்து முடிஸ் போகிற ரோட்டில் தான் இந்த boathouse இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் பெடல் பண்ணுறதும் இருக்குது, 4 பேர் பெடல் பண்ணுறதும் இருக்குது. இப்போ வந்து அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லிகிட்ருக்காங்க, எப்படி நம்ம பண்ணணும், எப்படி நம்ம பெடல் மிதிக்கணும், எப்படி நம்ம வந்து டைரெக்ஷன் மூவ் பண்ணணும், எது வரைக்கும் கொண்டு போகலாம், இது வரைக்கும் தான் உங்களுக்கு அலோடு அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு இன்டிமேஷன், நம்மளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி இவங்க 2 பேரும் என் பொண்ணுங்க தான் போட்டில் போனாங்க, நாங்கள் போகலை. அவங்க 2 பேர் தான் போயிட்டு வந்தாங்க. செமையாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. அதே மாதிரி இவங்களும் வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா வந்துட்டு அவங்க ஜாக்கெட் கொடுத்துருந்தாலும் அவங்க வெகு தூரத்துக்கு நம்மளை வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் லாங்காக போக வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நம்ம இந்த என்ட்ரன்ஸ் பாலம் வரைக்கும் போக வேண்டாம், அந்த பாலத்துக்கு அலோடு கிடையாது, இந்த பக்கம் தான் நம்மளுக்கு அலோடு, அந்த பக்கம் அலோடு கிடையாது. அந்த மாதிரி அந்தளவுக்கு நீங்கள் boathouse போனீங்கன்னா ரொம்பவே செமையாக இருக்கும். நீங்கள் valparai போனால் கண்டிப்பாக இந்த boathouse போய் பாருங்கள், செமையாக இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, valparai பொறுத்த வரைக்கும் வந்து என்ன சொல்கிறது, இருள் சூழ்ந்த இடமா, இருள் சூழ்ந்ததுன்னா ரொம்ப வெளிச்சமாகவே இருக்காது, எப்போவுமே ஒரு க்ளவுடி இருந்துகிட்டே இருக்கும். அதாவது ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு அதை தவிர இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே புரியும். அதாவது தனியாக வர்றவங்களுக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும், ஃபேமிலியோடு வர்றவங்களுக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும், அதாவது புதுசாக கல்யாணம் பண்ணி வர்றவங்களுக்கும் ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும். குடும்பத்தோடு 10, 16 பேர் 20 பேர் வந்தாலுமே அது என்ஜாய்மெண்ட் தான். தனியாக சிங்கிளாக valparai சுற்றி பார்க்கணுனாலும் அது செம்ம த்ரில்லிங்கான ஒரு அட்வென்ச்சராக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து இன்னும் காலையில் ஒரு நம்மளுக்கெல்லாம் வெயில் வந்து காலைல 7 மணிக்கெல்லாம் இங்கெல்லாம் வந்துடுதில்ல. நம்மளாம் சுள்ளுன்னு வெயில் அடிக்கிறது இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 12, 1 மணி தான். 2 மணிங்கிறப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Tata, take care, bye bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பெல் பட்டனில் ஆளுங்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒன்று ஒன்றும் உங்களுக்கு கன்வெர்ட் ஆகும். அதே மாதிரி.